வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர்ல என்ன நடக்குதுன்னு ஒரு நட பார்த்துட்டு வரலாம் வாங்க. பாண்டியன் அவர் வீட்டுல உட்காந்துட்டு கல்யாண வேலையெல்லாம் யார் யாருக்கு என்னென்ன வேலை கொடுக்கலான்னு பிரிச்சு கொடுக்க பார்த்தேன், எங்க இன்னும் அந்த கதிர் பையில இன்னும் காணுமே அப்படின்னு சொல்லிட்டு இருக்க கதிரும் ராஜியும் கரெக்டா உள்ளர வர்றாங்க. அங்க பாக்குற பழனி, மச்சான் இதோ வந்துட்டான் பாருங்க நீங்க சொன்னதும், வாடா வாடான்னு சொல்லிட்டு இருக்க வா அப்படின்னு ராஜு கிட்ட சொல்லிட்டு உள்ளர வந்துட்டு இருக்காரு கதிரு. வாமா அப்படிங்கிற பழனி, நூறு ஆயுசுரா உனக்குன்னு கதிர் முதுகுல தட்டுறாரு. என்ன கல்யாண மாப்பிள்ள எப்படி இருக்கீங்கன்னு கதிர் கேட்க, எனக்கு என்னடா நான் நல்லா இருக்கேன்னு கண்ணம் குழிய சிரிக்கிறாரு பழனி. என்னடா கண்ணெல்லாம் இப்படி செவந்து போய் கிடக்கு அப்படின்னு கோமதி கவலையா கேட்க, இவ ஒருத்தி ரெண்டு நாள் தூங்காம வண்டி ஓட்டுனா கண்ணெல்லாம் செவந்து போகாம எப்படி இருக்கும் அப்படின்னு பாண்டியன் சொல்ல கதிர் அப்பாவை ஓர பார்வை பாக்குறாரு. இதுக்குதான் எங்கேயாவது வெளியே போகணும்னா அதுக்கு முன்னாடியே சொல்லணுங்கிறது. முதல்லயே சொல்லியிருந்தா பஸ்லயோ ட்ரெயின்லயோ டிக்கெட் போட்டு கொடுத்திருப்பேன்ல, நிம்மதியாவது ரெண்டு பேரும் தூங்கிட்டே போயிருக்கலாம். என்னைக்கு நம்ம சொன்னபடியே கேட்டிருக்காக அப்படின்னு பாண்டியன் புலம்ப, ஏங்க வந்ததுமே ஆரம்பிக்காதீங்க அப்படின்னு கோமதி சொல்ல, ஹம் அப்படிங்கிறாரு பாண்டியன். ஏன்பா கல்யாணம் எல்லாம் நல்லபடியா முடிஞ்சுதான்னு கோமதி கேட்க, ஆ நல்லபடியா முடிஞ்சிச்சுமா அப்படின்னு கதிர் சொல்ல, பெருசா நடத்துனாங்களா இல்ல சின்னதா நடத்துனாங்களான்னு கோமதி கேட்க, அம்மா அதெல்லாம் பயங்கர பிரம்மாண்டமா நடத்துனாங்க, ஆயிரம் பேருக்கு மேல வந்திருந்தாங்கன்னா பாருங்களேன் அப்படின்னு கதிர் சொல்ல, ஆ அப்படின்னு ஆச்சரியமா பாத்துட்டு இருக்காங்க கோமதி. இவன் என்னடா இப்படி சொல்லிட்டு இருக்கான்ற மாதிரி ராஜு கதிரை பாக்க, என்ன உருட்டு அப்படின்னு மனசுக்குள்ள சொல்லிக்கிறாங்க மீனா. ஆமா டேய் எந்த இடத்துலன்னு செந்தில் கேட்க, அது அது ஏதோ ஒரு இடத்து பேரு, ஆ அரும்பாக்கம்னே அப்படின்னு கதிர் சொல்ல, கோயம்பேடு பக்கத்துல தானே அப்படின்னு செந்தில் கேட்க, ஆ ஆமாண்ணே கோயம்பேடு பக்கத்துலதான், உனக்கு தெரியுமா அப்படின்னு கதிர் ஆச்சரியமா கேட்க, ஆ நான் தான் சென்னை போகும்போது நாள் பூரா கோயம்பேடு ஏரியாவையே சுத்தினவனாச்சேங்கிறாரு செந்தில். மீனா அப்படியே பாக்க, ஐயையோ அவசரப்பட்டு வாயை விட்டுட்டோமோ அப்படின்னு யோசிக்கிறாரு செந்தில். கதிரு கல்யாணத்துல போட்டோ எல்லாம் எடுத்தியா, அனுப்பவே இல்லை எனக்குன்னு சரவணன் கேக்குறாரு. அப்படியே மெதுவா ராஜி ஒரு பார்வை பாக்குற கதிர், ஆ அண்ணே போட்டோ தானே, அந்த கதையை என்ன கேக்குற அப்படின்னு கதிர் சொல்ல, ஏன் என்னாச்சுங்கிறாரு சரவணன். ராஜி போனை ரூம்லயே வச்சுட்டா, நானும் என் போன்ல சார்ஜ் போடாம சுத்தமா மறந்துட்டேன், அதனால கல்யாணத்துல போட்டோவே எடுக்கல அப்படின்னு கதிர் சொல்ல, ஆ சரிங்கிறாரு சரவணன். மயிலும் சிரிப்போட பாத்துக்கிட்டே நிக்கிறாங்க. ராஜி நீயே பேயறிஞ்ச மாதிரி நிக்கிற அப்படின்னு கோமதி கேட்க, ஆ கொஞ்சம் டயர்டா இருக்குதாங்கிறாங்க ராஜி. அதான் அப்படின்னு சொல்ல, அச்சோ அப்படின்னு உச்சி கொட்டுறாங்க கோமதி. இம்புட்டு தூரம் கார்லயே உட்கார்ந்து வந்தா இப்படித்தான் இருக்கும், ட்ரெயின்ல போயிருந்தா நல்லா படுத்து தூ அப்படின்னு பாண்டியன் சொல்லிட்டு இருக்கும்போது அச்சோ அப்படின்னு தலையில கை வச்சுக்கிற கோமதி, ஏங்க கொஞ்சம் அமைதியா இருங்களேங்கிறாங்க. ஆமா இவ ஒருத்தி என்ன சொன்னாலும் குறுக்க குறுக்க வந்துருவான்னு நினைச்சுக்கிற பாண்டியன் உம் அப்படின்னு ஒதுங்கிக்க, ஏமா காஃபி ஏதாவது போட்டு தருவான்னு கோமதி ராஜி கிட்ட கேக்குறாங்க. ஆ இல்லத்த பரவாயில்ல, நான் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு ராஜி சொல்ல, ஆ சரி சரி கோமதி, கல்யாண வேலை தலைக்கு மேல இருக்கு, யார் யார் என்னென்ன வேலை செய்யணும்னு இப்பவே எல்லார்கிட்டயும் நான் சொல்லிட்டு போயிடுறேன் அப்படின்னு பாண்டியன் சொல்ல, உம் அப்படிங்கிறாங்க கோமதி. இலை சரவணா, இந்த வாழை மரம் கட்டுறது, சீரியல் செட்டு போடுறது இதெல்லாம் நீ பாத்துக்க.
அப்படின்னு பாண்டியன் சொல்ல, ஆ அதெல்லாம் ஏற்கனவே சொல்லிட்டேன்ப்பா, அப்புறம் வண்டிக்கும் சொல்லிட்டேன். ஆ அப்புறம் கல்யாணத்துக்கு வர முடியாதவங்க சாயந்தரம் வீட்டுக்கு வருவாங்கல்ல, அவங்களுக்கு chair, bench, tea, coffee, snacks எல்லாமே சொல்லிட்டேன்ப்பா அப்படின்னு சரவணன் சொல்ல, பெருமையா சிரிக்கிற பாண்டியன், அதான்டா நீதான்டா சரவணா, எள்ளுன்னா என்னையா நிக்கிறியடா அப்படின்னு சொல்ல சரவணனுக்கு ரொம்ப சந்தோஷம். அப்படியே திரும்பி மயில சந்தோஷமா பாக்க மயில சந்தோஷமா ஒரு புன்னகையை காமிக்கிறாங்க. அப்புறம் எலை செந்திலு அப்படின்னு பாண்டியன் கூப்பிட, ஆ சொல்லுங்கப்பா அப்படின்னு கேட்க, இந்த கோவில்ல கல்யாணம் பண்ணி உனக்கு தானே அனுபவம் இருக்கு அப்படின்னு குத்தி காட்டுற மாதிரி சொல்ல செந்திலுக்கும் மீனாவுக்கும் டக்குன்னு ஒரு மாதிரி ஆகுது. அங்க என்னென்ன பண்ணுங்கிற விஷயத்தெல்லாம் நீயே பண்ணிக்கோ அப்படின்னு பாண்டியன் சொல்ல, மெதுவா மீனா திரும்பி செந்தில பாக்க அவரு மீனாவை பாக்குறாரு. அவரு அமைதியா நிக்கிறத பார்த்து அவர் காயம் பட்டிருக்காருன்னு கூட தெரியாம என்னடான்னு பாண்டியன் கேட்க, ஆ சரிங்கப்பாங்கிறாரு அவரு. ஆ இலை அப்புறம் மறக்காம இந்த மாலை பூவுக்கெல்லாம் சொல்லிடுறா அப்படின்னு பாண்டியன் சொல்ல, ஆ சொல்லிடுறேங்கிறாரு செந்தில். ஆ அப்புறம் கோமதி, இந்த கோவிலுக்கு போகும்போது என்னென்ன எடுத்துட்டு போங்கங்கிற விஷயத்தெல்லாம் நீங்க கவனமா பாத்துக்கங்க. ஆ அப்புறம் அங்க வந்துட்டு அதை மறந்துட்டேன் இதை மறந்துட்டேன்லாம் சொல்லிட்டு இருக்க கூடாது அப்படின்னு பாண்டியன் சொல்ல, ஆ சரிங்க அப்படிங்கிறாங்க கோமதி. ஆ அப்புறம் நிச்சயதார்த்தம் இன்னைக்கு தானே அப்படின்னு கதிர் கேட்க அவர் ஒரு பார்வை பார்த்துட்டு கோமதி பக்கம் திரும்பிட்டு, ஏய் அதெல்லாம் இவங்கிட்ட சொல்லலையா நீயே அப்படின்னு பாண்டியன் கேட்க, இல்லங்க வந்ததும் சொல்லிக்கலான்னு விட்டுட்டேங்கிறாங்க கோமதி. டேய் நாளைக்கு ரொம்ப நல்ல நாளா, கல்யாணத்தையும் நிச்சயத்தையும் சேர்த்து வச்சுக்கலான்னு ஜோசியர் சொல்லிட்டாரு அப்படின்னு கோமதி சொல்ல, பேக்ரவுண்ட்ல நாதஸ்வர சத்தம் வருது. சரின்னு தலையாட்டுறாரு கதிரு. சரி கோமதி, அப்புறம் அந்த வணிகர் சங்கத்துல இருக்கவங்களுக்கு எல்லாம் இந்த கல்யாணத்தை பத்தி சொல்லணும், அவங்க எல்லாரும் காலையில தான் வீட்டுல இருப்பாங்க, நான் ஒரு எட்டு போய் சொல்லிட்டு வந்துடுறேன் அப்படின்னு பாண்டியன் சொல்ல, ஆமா மச்சான் லேட் ஆயிடுச்சு வாங்க போவோம்னு பழனி ரெடியா நிக்கிறாரு. ஏய் நீ எங்கடா வர்றேங்கிறன்னு பாண்டியன் கேட்க, கடைக்குங்கிறாரு பழனி. ஆமாம்டா நீ கடைக்கெல்லாம் வர வேண்டாம், பேசாம வீட்டுல ரெஸ்ட் எடு அப்படின்னு பாண்டியன் சொல்ல பழனி திருதிருன்னு முழிக்கிறாரு. ஆமா மாமா உங்களுக்கு ஃபேசியல் ப்ளீச்சிங் எல்லாம் வேற நான் பண்ண வேண்டி இருக்கு அப்படின்னு அரசி சொல்ல, அட ஏமா நீ வேற, அது ஒண்ணுதான் இப்ப குறைச்சலாக்கும் அப்படின்னு பழனி வெக்கப்பட, எலே வீட்ல இருந்து அதையாவது உருப்படியா பண்ணு, நான் வரேன் கோமதின்னு எழுந்து போறாரு பாண்டியன். ஃபேஷியல் பண்றேன்னு அவனை படுத்த போற அப்படின்னு கோமதி அரசியை கிண்டல் பண்ணிட்டு இருக்கா. மாமா வாழ்த்துக்கள்னு பழனி அப்படியே பாஞ்சு கட்டி பிடிச்சுக்கிறாரு கதிரு. வெக்கமும் கண்ணும் குழிய சிரிப்புமா thank you மாப்பிளங்கிறாரு பழனி. மீனா அப்படியே ராஜிய தீபா பாக்க அவங்க அப்படியே கொஞ்சம் சங்கடமா நிக்கிறாங்க. ராஜு குளிக்கிறதுக்காக போக ஓடி வந்து அவங்க கைய புடிச்சுக்கிற மீனா, ராஜி ராஜி ராஜிங்க என்னக்காங்கிறாங்க. கல்யாணத்துக்கு போகல, வேற ஒரு விஷயமா போறோம், வந்து சொல்றேன்னு சொன்னில, இப்ப சொல்லு எங்க போயிட்டு வர்றீங்கன்னு மீனா கேக்க, ரொம்பவே டயர்டா இருக்க ராஜி, நான் வேணா அப்புறமா சொல்லட்டுமான்னு கேக்குறாங்க. எனக்கு தலையே வெடிச்சிரும், அதான் வந்தாச்சுல்ல இப்ப சொல்லுங்கிறாங்க. அது அப்படின்னு யோசிக்கிற ராஜி, சப் இன்ஸ்பெக்டர் எக்ஸாம் சென்னையில நடந்துச்சுக்கா, அதுக்குதான் போயிட்டு வந்தேன்னு ராஜி சொல்ல, மீனா அப்படியே அதிர்ச்சியில ஆன்னு வாயை திறந்துடுறாங்க. ராஜி என்ன சொல்றடா நீன்னு மீனா கேட்க, ஆமாக்கா அப்படின்னு ராஜி சொல்ல, என்னால நம்பவே முடியல ராஜி, நிஜமாவே எக்ஸாமுக்கு தான் போனியா அப்படின்னு மீனா கேட்க, நிஜமாவே எக்ஸாம் எழுதிட்டு தான்க்கா வர்றேன் அப்படின்னு ராஜி சொல்ல, எக்ஸாம் எழுதுறதுக்கா கல்யாணம்னு பொய் சொல்லி கதிர் கூட்டிட்டு போனா அப்படின்னு அதே ஆச்சரியத்தோட மீனா கேட்க, உம்னு தலையாட்டுறாங்க ராஜி. சரி எக்ஸாம் நல்லா எழுதுனியா அப்படின்னு மீனா கேட்க, அது தெரியல ஆனா எழுதிருக்கேங்கிறாங்க ராஜி. நான் கிரவுண்டுக்கு கூட்டிட்டு போனால அப்ப கூட கதிர் இவ்வளவு சீரியஸா இருப்பான்னு நான் நினைக்கல அப்படின்னு மீனா சொல்ல, ரொம்ப சீரியஸா இருக்காங்கக்கா, அவனே தான் ஃபார்ம் வாங்கி அப்ளை பண்ணான். அப்புறம் சென்னைக்கு போறது கூட மாமா கிட்ட எம்பிட்டு சண்டை போட்டான்னு பாத்தீங்கல்ல அப்படின்னு ராஜி சொல்ல, அதான் ராஜி எனக்கும் ஆச்சரியமா இருக்கு. ஆமா எப்ப வீட்டுல சொல்லலான்னு இருக்கீங்க? ஏன்னா இதெல்லாம் சொல்லாம இருக்க முடியாதுல்ல, அதனாலதான் கேக்குறேன்னு மீனா சொல்றாங்க. இல்லக்கா நானும் சொல்லலான்னு தான் சொன்னேன், ஆனா செலக்ட் ஆனது சொல்லிக்கலாம்னு அவன் சொல்லிட்டான் அப்படின்னு ராஜி சொல்ல, இங்க பாரு, சொன்னதை கேட்காததுக்கு, பொய் சொல்லிட்டு ஊருக்கு போயிட்டு வந்ததுக்கு, இதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சு மாமா சரம் மாதிரியா திட்டுவாரு அப்படின்னு மீனா சொல்ல, திட்டுவாங்க தான், ஆனா எல்லாத்தையும் அவனே பாத்துக்கிறேன்னு சொல்றானே, பொய் சொல்றதுல எனக்கு விருப்பம் இல்ல, வீட்டை ஏத்துட்டு வேலைக்கு போறதுல எனக்கு சுத்தமா விருப்பம் இல்லைன்னு எம்புட்டோ தடவை சொல்லிட்டேன்க்கா, ஆனா அவன் எதையும் கேட்க மாட்டேங்கிறான். எல்லாத்த விட உன்னோட லட்சியம்தான் முக்கியம்னு சொல்லி சொல்லி என்னை இம்புட்டு தூரம் கூட்டிட்டு போயிட்டான்க்கா அப்படின்னு ராஜி சொல்ல, பரவாயில்லையே ராஜி, கதிர்கிட்ட இவ்ளோ பெரிய மாற்றத்தை நான் எதிர்பார்க்கவே இல்ல அப்படின்னு மீனா சொல்ல, நானும் தான்க்கா, ஆனா அவன் வெளியில பாக்குற மாதிரியே இல்லக்கா, அம்புட்டு நல்லவனா இருக்கான். இப்போ சிலர்லாம் சொல்லுவாங்கல்ல, உன் மேல நான் அவ்வளவு அக்கறையா இருக்கேன் அது இதுன்னு, ஆனா அவன் அது மாதிரி ஒரு நாளும் ஒரு வார்த்தை கூட சொன்னதில்ல. ஆனா செயல்ல காமிக்கிறான். இருபத்தி நாலு மணி நேரமும் நான் நல்லா இருக்கேனா, நான் அதையும் யோசிக்கிறேனா அப்படின்னு பாத்துக்கிட்டே இருக்கான். என்னை என்கரேஜ் பண்றான். நான் ஒரு விஷயத்தை என் மனசுக்குள்ள நினைக்கிறதுக்கு முன்னாடியே அதை எனக்காக பண்ணி முடிச்சிடுறான்க்கா. எப்பவுமே என் கூடவே இருக்கான். எனக்கே ஆச்சரியமா இருக்குக்கா, ஒருத்தரால இப்படி எல்லாம் இருக்க முடியுமான்னு அப்படின்னு ராஜா அட்மையர் பண்ணி சொல்லிட்டு இருக்க, அதான் நீயே சொல்றியே கதிர் அப்படி இருக்கான்னு அப்படின்னு மீனா சொல்ல, ராஜி அப்படியே யோசனையா நிக்கிறாங்க. என்ன யோசிக்கிற ராஜி, கதிரையா அப்படின்னு மீனா சிரிச்சுட்டே குறும்பா கேட்க, உம் ஆமான்ற மாதிரி தலையாட்டுறாங்க ராஜி. ஓகேன்ற மாதிரி தலையாட்டுற மீனா மனசுல நல்லா ஆழமா பூந்துட்டான் போல இருக்கே, என்ன காதல் வந்துருச்சா உனக்கு அவன் மேல அப்படின்னு மீனா கேட்க, அது தெரியல, ஆனா அவன் மேல ஒரு மரியாதை வந்துருச்சு, ஒரு அன்பு வந்துருச்சுக்கா. ஆனா அவன் மாமா சொல்ற மாதிரி எல்லாம் இல்லக்கா, ரொம்ப நல்லவன், பொறுப்பானவன் அப்படின்னு ராஜி சொல்லிட்டு இருக்க, உம் அப்படின்னு மீனா சொல்லிட்டு இருக்க, ஹம் இப்பதான் வந்த, அதுக்குள்ள ரகசியம் பேசிட்டு இருக்கீங்களான்னு கேட்டு மயிலு வந்து நிக்கிறாங்க. இல்ல இல்ல இல்லக்கா, அவங்க பீச்சுக்கு போனாங்கல்ல அத பத்தி கேட்டுக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு மீனா சொல்ல, ஆ நான் கூட போட்டோ பார்த்தேன் அப்படின்னு மயிலு ஆரம்பிக்க, ராஜி ஹம் அப்படின்ற மாதிரி சிரிச்சிட்டு இருக்காங்க. டைவர்ட் பண்ணி விட்டுறலாமா அப்படின்னு நினைக்கிற மீனா, ராஜி ராஜி உனக்கு ஒண்ணு தெரியுமா, அக்கா வேற வேலைக்கு போறாங்களாம் அப்படின்னு மீனா சொல்ல, அப்படியா என்னக்கா சொல்றீங்க அப்படின்னு ராஜி கேட்க, மயிலு ஈன்னு சிரிச்சிட்டு நிக்கிறாங்க. அது அக்கா பண்ணிட்டு இருக்க டீச்சர் வேலை உங்களுக்கு பிடிக்கலையா, அதனால வேற வேலைக்கு அவங்க மாறிட்டாங்க அப்படின்னு மீனா சொல்ல, அப்படியாக்கா அப்படின்னு ராஜி கேட்க, ஆ ஆமா ராஜி, என் ஃப்ரெண்டு ஒருத்தி ஒரு கம்பெனில வேலை பாக்குறா, அவகிட்ட நான் வாங்குற சம்பளத்தையும் வேலையும் சொன்னனா அப்பதான் அவ ஏன் மயிலு இம்புட்டு படிச்சுட்டு அந்த வேலைக்கு போற, பேசாம நீ என் கம்பெனிக்கே வந்து சேர்ந்துருன்னு சொன்னான் அப்படின்னு மயிலு பெருமையா சந்தோஷமா சொல்ல ஆரம்பிக்க அப்பாடா தப்பிச்சோம் அப்படிங்கிற மாதிரி பாத்துட்டு நிக்கிறாங்க மீனா. ராஜி உண்மையான்னு நினைச்சு ரொம்ப சீரியஸா கேட்டுட்டு இருக்காங்க. எதிர் வீட்டுல காந்திமதி திண்ணையில வந்து உட்கார்ந்துகிட்டு வெத்தலை பெட்டி ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்க, அத்தை நாங்க கோவிலுக்கு போயிட்டு வந்துடுறோம்னு வடிவும் மாரியும் பூஜை கூடையோடு நிக்கிறாங்க. அம்மாடி பழனிக்கு நல்லபடியா கல்யாணம் நடக்கணும்னு வேண்டிக்கோங்கம்மா அப்படின்னு பாட்டி சொல்ல, அதுக்காக தான் அத்தை கோவிலுக்கே போறோம் அப்படின்னு இன்ச் கணக்குல சிரிச்சுட்டு சொல்றாங்க வடிவு. அது மட்டும் இல்ல, நாளைக்கு தம்பிக்கு கல்யாணம் நடக்கிற நேரத்துல கோவில்ல ஐம்பது பேருக்கு அன்னதானத்துக்கும் சொல்லியிருக்கோம் அப்படின்னு வடிவு சொல்ல சரின்னு சந்தோஷமா தலையாட்டுறாங்க பாட்டி. இந்த தடவையாவது என் மகனுக்கு எந்த அக்கிரமும் பண்ணாம இருக்கணும் அப்படின்னு பாட்டி சொல்ல, அத்தை அப்படி ஏதாவது பண்ணினாங்கன்னா நாம மூணு பேரும் தனி குடித்தனம் போயிடலாங்கிறாங்க மாரி. ஏய் அப்படின்னு இவ என்னடி இப்படி பேசுறான்னு ஆரம்பிக்கிற பாட்டி மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு மாரியும் வடிவையும் பார்க்க, அத்தை நீங்க ஒண்ணும் வருத்தப்படாதீங்க அத்தை, இந்த தடவை தம்பி கல்யாணம் எந்த பிரச்சனையும் இல்லாம நாளைக்கு நல்லபடியா நடக்கும்னு என் மனசு சொல்லுது அப்படின்னு வடிவு சொல்ல நிம்மதியா ஒரு சிரிப்பு சிரிக்கிறாங்க பாட்டி. பாண்டியன் கையில பைய தூக்கிட்டு நேரமாச்சு கோமதின்னு விடுவிடுன்னு வெளியே வர பின்னாடியே கோமதி வர்றாங்க. பாட்டி அந்த பக்கம் பாக்க வடிவும் மாரியும் பாக்குறாங்க. அப்புறம் நான் பேங்க்ல இருந்து பணத்தை எடுத்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு பாண்டியன் சொல்ல சரிங்க அப்படின்னு புடவை முந்தானையும் புடிச்சிட்டு கோமதி சொல்றாங்க. அப்புறம் அந்த சீரியல் செட்டு வாழை மரம் லொட்டு லொசுக்குன்னு அதுக்கெல்லாம் நீயே காசு கொடுத்துரு அப்படிங்கிற ஒரு வண்டியை எடுக்க பாட்டி மெதுவா எந்திரிச்சு அங்க வர்றாங்க. அப்படியே ரெண்டு எட்டு நடந்து வந்து பின்னாடியே மாடி மாரியும் வடிவும் நிக்கிறாங்க. வண்டியை எடுக்க போன பாண்டியன் நிறுத்திட்டு அப்படியே திரும்பி பார்த்துட்டு இருக்காரு. அம்மாடி கல்யாண ஏற்பாடெல்லாம் எப்படிமா போயிட்டு இருக்கு அப்படின்னு கோமதி கிட்ட அவங்க அம்மா கேட்க, நல்லபடியா போயிட்டு இருக்குமா அப்படின்னு கோமதி சொல்ல, இந்த புடவை துணிமணி தாலி நகையெல்லாம் வாங்கியாச்சா அப்படின்னு பாட்டி கேட்க, ஆ எல்லாமும் வாங்கியாச்சு அப்படின்னு கோமதி சொல்ல பாட்டி சந்தோஷமா ஆன்னு தலையாட்டுறாங்க. ஏன் அத்த வீட்டுக்கு பெரியவங்க நீங்க, நீங்க முன்னாடி நின்னு நடத்த வேண்டிய கல்யாணம் இது, என்ன சொல்றது, உங்க ஸ்தானத்துல இருந்து நானும் உங்க மகளும் நடத்திக்கிட்டு இருக்கோம். அப்புறம் அத்தை உங்க பசங்க அளவுக்கு எங்கிட்ட வசதி வாய்ப்பு இல்லைன்றாலும் கல்யாணத்தை இந்த ஊரு உலகமே மெச்சுற மாதிரி ஆகா ஓகம் நடத்த முடியாட்டியும் எங்க தகுதி என்னவோ அதுக்கு ஏத்த மாதிரி பழனி கல்யாணத்தை நல்லபடியா நடத்துவோம் அப்படின்னு பாண்டியன் சொல்ல, ஐயையோ அதெல்லாம் நீங்க சொல்லவே வேண்டியதில்லப்பா, எனக்கே நல்லா தெரியும்னு பாட்டி சொல்றாங்க. ஏன் அத்த வழக்கமா பிள்ளைங்களோட கல்யாணத்துக்கு பெத்தவங்க தான் ஊர் உலகத்துல எல்லாருக்கும் போய் அழைப்பு வைப்பாங்க, இங்க நிலைமை அப்படியா இருக்கு, பிள்ளைங்க போய் பெத்தவங்கள கூப்பிடுற மாதிரி எல்லாம் சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. சரித்த எது எப்படியோ, ஆனா நீங்க கல்யாணத்துக்கு அவசியம் வரணும் அத்த, வந்து நல்லபடியா வாழ்த்திட்டு போகணும் அப்படின்னு பாண்டியன் கையெடுத்து கும்பிட்டு சொல்ல பாட்டியும் கையெடுத்து கும்பிட்டு கண்டிப்பா வர்றோம்ப்பா கண்டிப்பா வர்றோம் அப்படின்னு பாட்டி சொல்ல, உங்க பசங்க ரெண்டு பேரும் பழனியோட கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு என்னென்ன திட்டம் போடுவாங்கன்னு எனக்கு முன்கூட்டியே தெரியும், அதனாலதான் பொண்ணு வீட்டுல எல்லாத்தையும் சொல்லி எல்லா விஷயத்தையும் சொல்லி சம்மந்தம் பேசியிருக்கேன். இந்த தடவையெல்லாம் உங்க பசங்களோட பாட்ஷா பழிக்காதத்த, நீங்க தைரியமா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் எப்பவும் சிரிக்கிற மாதிரி கெக்க பெக்கேன்னு சிரிக்க பாட்டி அப்படியே பாத்துட்டு நிக்கிறாங்க. அத்தை நீங்க கண்டிப்பா கல்யாணத்துக்கு வந்து பழனிய வாழ்த்தணும், அப்பதான் அவன் சந்தோஷப்படுவான்னு பாண்டியன் சொல்றாரு. கண்டிப்பா நான் வருவேன்ப்பா அப்படின்னு பாட்டி சொல்ல, இத பாருங்க நீ நீங்களும் கூட சேர்ந்து வரணும் புரியுதா அப்படின்னு கோமதி சொல்ல, போன தடவை நாங்க நிச்சயத்துக்கு வந்ததுக்கே அப்படின்னு வடிவ ஆரம்பிக்க அக்கா அப்படின்னு மாறி கூப்பிடுறாங்க. நாம ஏதாவது பண்ணாலும் நம்ம வீட்டுக்காரவங்க திட்டதான் போறாங்க, சும்மா இருந்தாலும் திட்டதான் போறாங்க. சும்மா இருந்து திட்டு வாங்குறதுக்கு பதிலா ஏதாவது பண்ணிட்டு திட்டு வாங்கலாம்ல அப்படின்னு மாறி சொல்ல பாட்டிய வடிவம் என்னடான்னு சிரிக்கிறாங்க. நாங்க கண்டிப்பா வர்றோம் கோமதி அப்படின்னு மாறி சொல்ல ரொம்ப சந்தோஷங்கிறாங்க கோமதி. அத்தை முடிஞ்சா பழனியோட அண்ணன்களையும் கல்யாணத்துக்கு வர சொல்லுங்க, எங்களுக்கும் அவங்களுக்கும் தானே ஆகாது, பழனி அவங்க கூட பிறந்த தம்பி தானே, வந்து ஒரேட்டு ஆசீர்வாதம் பண்ணிட்டாவது போக சொல்லுங்க அப்படின்னு பாண்டியன் சொல்ல உதட்ட பிதுக்கிட்டு நிக்கிறாங்க மாறி. ஐயோ அவங்க எல்லாம் வரமாட்டாங்கப்பா, ஆனா கண்டிப்பா நாங்க மூணு பேரும் வந்துடுறோம் அப்படின்னு பாட்டி சொல்ல உம் அப்படின்னு கோமதியும் பாண்டியனும் தலையாட்டுறாங்க. அதே நேரம் சரியா புல்லட்டை சிறுசு ஓட்ட பெருசு பின்னாடி உட்கார்ந்து வீட்டை வந்து சேர்றாங்க. இறங்குன ரெண்டு வேல்ஸும் இந்த பக்கத்தையும் அந்த பக்கத்தையும் மாத்தி மாத்தி முறைக்கிறாங்க. சரி கோமதி நீ உள்ள போ அப்படிங்கிற பாண்டியன், அப்புறம் அத்தை கல்யாணத்துக்கு அவசியம் வந்துருங்க அப்படின்னு சொல்ல ரெண்டு வேல்ஸும் பாத்துக்கிட்டு இருக்கு. ஐயோ என்ன இவர் இப்ப போய் இப்படி பேசுறாருன்னு பாட்டி யோசிச்சுட்டு இருக்க. அப்புறம் மறக்காம உங்க மகங்க ரெண்டு பேரையும் வர சொல்லுங்க அப்படின்னு பாண்டியன் சொல்ல, ஓய் அப்படின்னு சக்தி பாய, சக்தி அப்படின்னு குறுக்க கைய நீட்டி தடுக்கிற முத்துவேல், அவன் கிடக்குறான் விடு அப்படின்னு சொல்ல மிரட்டலுக்கு ஒன்னும் குறைச்சல்ல, மீசையை மட்டும் தடவிக்கிட்டுன்னு சொல்லிட்டு பாண்டியன் வண்டியை எடுத்துக்கிட்டு போறாரு. லேடிஸ் பக்கத்துல வர்ற சக்திவேல், என்ன ஆத்தா எங்க தம்பி கல்யாணத்துக்கு எங்களையே கூப்பிடுறான் அவன் அப்படின்னு கேட்க, அண்ணன் தானே கல்யாணத்தை நடத்துறாரு, அப்ப அவர் தானே கூப்பிடணும் அப்படின்னு மாறி சொல்ல, அடிச்சு பல்ல கிளெல்லாம் உடைச்சிடுவேன் அப்படின்னு சக்திவேலு எகிர்றத பார்த்து ஏன்னு மிரட்டுறாங்க பாட்டி. அண்ணே நொன்னேன்னுகிட்டு என்ன உறவு கொண்டாடுறியா, அவ யாரு எங்க தம்பி கல்யாணத்தை நடத்தி வைக்கிறதுக்கு அப்படின்னு சக்திவேலு உதட்ட கடிச்சிட்டு நிக்க, யாரு பண்ணி வச்சா என்ன தம்பி, கொழுந்தனாருக்கு கல்யாணம் ஆனா போதாதா அப்படின்னு வடிவு கேட்க, இப்ப நாங்க என்ன செத்தா போயிட்டோம், நாங்க நடத்தி வைக்க மாட்டோமா அப்படின்னு முத்துவேல் கேட்க, ஏன்பா நீங்க ரெண்டு பேரும் சொல்லிக்கிட்டே இருக்கீங்களே தவிர நடத்தி வைக்க மாட்டேங்கிறீங்களே அப்படின்னு பாட்டி கேட்க, ஏன்னே எம்புட்டு திமிர் இருக்கும் அவனுக்கு, அவன் நடத்தி வைக்கிற அந்த கேவலமான கல்யாணத்துக்கு நம்ம போகணுமா அப்படின்னு சக்திவேல் சொல்ல, இங்க பாருங்க நீங்க கல்யாணத்துக்கு வாங்க வராம போங்க, அது உங்க விருப்பம். ஆனா போன தடவை மாதிரி ஏதாவது பண்ணி வச்சிடாதீங்க. மறுபடியும் எல்லாரும் முன்னாடி என் புள்ள கலங்கி நிக்கிறத பாக்குறதுக்கு எனக்கு தெம்பு இல்ல. ஆமா இவ சும்மா புலம்பிக்கிட்டு தானே இருக்கிறா, இவ புலம்புறதுக்கு தான் லாயக்கு, இவ எதுவுமே பண்ண மாட்டான்னு தப்பு கணக்கெல்லாம் போட்டுறாதீங்க. பழனி மனசு கஷ்டப்படுற மாதிரி ஏதாவது ஒண்ணு பண்ணுனீங்க பாத்துக்கிட்டு நான் சும்மா இருக்க மாட்டேன் சொல்லிட்டேன், அத முதல்ல ஞாபகத்துல வச்சுக்கோங்கன்னு மிரட்டிட்டு பாட்டி உள்ளர போயிடுறாங்க. வாங்க போலான்னு வடிவோட கைய புடிச்சிட்டு மாறி திரும்ப, ஏய் எங்க போறீங்கன்னு கேக்குறாரு சக்திவேல். கோ கோவிலுக்குங்கிறாங்க மாறி. எதுக்கு? பழனிவேலுக்கு நல்லபடியா கல்யாணம் நடக்கணும்னு வேண்டிக்க போறீங்களா அப்படின்னு சக்திவேல் கேட்க, ஆமாங்க அதுக்குதான் அப்படின்னு மாறி சொல்ல, ஆ அப்படின்னு தலையாட்டுறாரு சக்திவேல். நிறைய துர்சக்தி எல்லாம் சுத்திக்கிட்டு இருக்கான், அதுங்க திட்டத்தெல்லாம் பழிக்க விடாத மாறி ஆத்தான்னு வேண்டிக்க போறோம்னு மாறி சொல்ல, யாரடி யார யாரு துர்சக்தின்னு சொன்னேன்னு சக்திவேல் கேக்குறாரு. ஆ கொழுந்தனார் ஜாதகத்துல கொஞ்சம் துர்சக்தி எல்லாம் இருக்காங்க ஜோசியர் சொன்னாரு. அதத்தான் நான் சொன்னேன், உங்களெல்லாம் சொல்லலங்க. ஆ வர்றேங்க அக்கா ம் அப்படின்னு ஜாட காட்டிட்டு மாறி நடக்க வடிவம் கூடவே போறாங்க. வர வர வாய்க்கொழுப்பு அதிகமாகிட்டே போகுதுன்னு அப்படின்னு மாறி சொல்ல ரெண்டு பேரும் போயிட்டு இருக்க லேடிஸ பாத்துக்கிட்டே நிக்கிறாங்க. பழனி ரொம்ப பரபரப்பா வாழை மரம் கட்ட வந்தவங்ககிட்ட, அண்ணா இந்த வாழை மரத்தை கொஞ்சம் உள்ள தள்ளி வைங்க, அங்க அங்க ஆ அப்படிதானேன்னு சொல்லிட்டு இருக்க பாட்டி இதெல்லாம் திண்ணையில உட்கார்ந்து பெருமையா பாத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்கள வாழை மரம் எப்படி கட்டணும்னு கைட் பண்ணிட்டு இந்த பக்கம் வர்ற பழனி, ஆத்தா என்ன காலையிலேயே வெத்தலை பெட்டியோட திண்ணையில உட்கார்ந்து இருந்த, இன்னும் வீட்டுக்குள்ள போகலையோன்னு கேட்க உங்கிறாங்க பாட்டி. உள்ளர எட்டி பார்த்துட்டு இருடா நான் வர்றேன் அப்படிங்கிறவங்க நாலு எட்டு முன்னாடி வந்து நின்னு, டேய் என்னடா கேள்வி கேக்குற நீ, நான் உள்ளர நடந்தேன்னா உங்க வீட்டுல என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு எனக்கு எப்படிடா தெரியும் அப்படின்னு பாட்டி சொல்ல, ஆ அதானே பார்த்தேன், ஆ ஆமா இன்னைக்கு காலையில இருந்து ஒரு பத்து பதினஞ்சு தடவையாவது வெத்தலை பாக்கு போட்டிருப்பியா அப்படின்னு பழனி கேட்க, அதுக்கு மேலேயே போட்டிருப்பேன்டா அப்படின்னு பாட்டி சொல்ல, ஆ ஐயோ பண்ணு நெஞ்சில கைய வச்சுக்கிறாரு பழனி. ஆ ஆத்தா தலை சுத்தி கீழே விழுந்துற போற, அப்புறம் நாளை காலையில முகூர்த்தத்துக்கு வர முடியாது உன்னால அப்படின்னு பழனி சொல்ல, ஏய் வாயை கழுவு முதல்ல, அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது நான் வருவேன் அப்படின்னு பாட்டி சொல்ல, ஆத்தா என் கல்யாணத்துக்கு நீ வந்துருவல்ல அப்படின்னு பழனி கேட்க, உம் கண்டிப்பா வருவேன், ஏன் வராம, கண்டிப்பா மொத ஆளா நான் தான் அங்க வந்து நிப்பேன் அப்படின்னு பாட்டி சொல்ல, நமக்கு ஏதோ கருக்குன்னு இருக்கு. ஆத்தா மாரியனையும் வடிவனையும் வந்துருவாங்கல்ல அப்படின்னு பழனி கேட்க, அது எப்படி அவங்க வராம, கண்டிப்பா வருவாங்க வருவாங்கப்பா, நாங்க மூணு பேரும் தான் வருவோம் அப்படின்னு பாட்டி சொல்ல சந்தோஷமா தலையாட்டுறாரு பழனி. வீட்டுக்குள்ள இருந்து நெட்டவேலும் குட்டவேலும் வர பாட்டி கப்புச்சிப்புன்னு ஆயிடுறாங்க. பழனியோட முகத்துல இருந்த சந்தோஷம் அப்படியே உறைஞ்சு போயிடுது. அம்மாவோட அல்லக்கை மாதிரி ரெண்டு பேரும் பக்கத்துல வந்து நிக்க, ஆ ஆகட்டும் ஆகட்டும்னு வேலையை திரும்பி பார்த்துட்டு திரும்பிக்கிறாரு பழனி. ரெண்டு வேல்ஸும் இங்கேயே பாத்துக்கிட்டு இருக்கா. ஆ ஆ அப்படிதானே, நல்லா இறுக்கி கட்டுங்க, ஏன்பா சீரியல் லைட் எல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கீல்ல அப்படின்னு ஒருத்தர்கிட்ட கேட்க, அவரு ஆ கொண்டு வந்திருக்கேங்கிறாரு. எல்லாமே பளிச்சுன்னு எரியுமில்லன்னு கேட்க அவரு பிரமாதமா எரியும்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. இப்ப நெட்டவேல் கட்டவேல் கூட குட்டிவேலும் வந்து சேர்ந்துடுது வெளியே வேடிக்கை பார்க்க. பிரம்மாண்டமா இருக்கணும் பழனிவேல் கல்யாணம்னா சும்மாவா அப்படின்னு பழனி சொல்லிட்டு இருக்க, என்ன சித்தப்பா உங்க கல்யாணத்துக்கு உங்களையே வாழை மரம் சீரியல் லைட் எல்லாம் கட்ட விட்டுட்டாங்களா அப்படின்னு குட்டிவேல் நக்கலா கேட்க மீசையை தடவிக்கிறாரு சக்திவேல். செலவாவது அவங்க பண்றாங்களா இல்ல பூரா செலவு உங்களுக்கு தானா அப்படின்னு குமரவேல் கேட்க கிண்டலா சிரிக்கிறாரு சக்திவேல். டேய் என்னது இது, பெரியவங்க சின்னவங்கன்ற மரியாதையெல்லாம் கிடையாதா உனக்குன்னு ஒரு பட்டுன்னு ஒரு அடி வைக்கிறாங்க குமரவேல பாட்டி. அங்க நிக்கிறது யாருன்னு நினைச்ச, உங்க சித்தப்பா, அதை ஞாபகத்துல வச்சுக்கிட்டு பேசு அப்படின்னு பாட்டி சொல்ல பழனிவேல் அங்க இருந்து பாத்துக்கிட்டு இருக்காரு. அப்போ ஒருத்தர், அண்ணே வணக்கண்ணே, எப்படின்னு இருக்கீங்க அப்படின்னு நெட்டவேல் கிட்ட வந்து நிக்க, நான் நல்லா இருக்கேன்ப்பா, நீ எப்படி இருக்கேன்னு கேக்குறாரு முத்துவேல். நல்லா இருக்கேன்னுங்கிறவரு, அண்ணே காசு கேட்டிருந்தேன், மில்லுக்கு போனேன், நீங்க வீட்டுல இருக்கதா சொன்னாங்க, அதானே இங்க வந்தேங்கிறாரு வந்திருக்கவரு. ராத்திரி எட்டு மணிக்கு வாப்பா, மில்லுக்கு வாப்பா, கலெக்ஷன் முடிஞ்சவொடனே காசு கொடுக்குறேன் அப்படின்னு முத்துவேல் சொல்ல, ரொம்ப நன்றிண்ணே வரேன்ன்றாரு அவரு.
அப்படியே திரும்ப ஒரு எதிர் வீட்டை பார்த்துட்டு, அண்ணே உங்க தம்பி பழனிவேலுக்கு தானே கல்யாணம் அப்படின்னு கேட்க எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. என்ன இருந்தாலும் அவர் உங்க தம்பி, நீங்க தானே கல்யாணம் பண்ணி வைக்கணும், எப்படி பாண்டியன் கல்யாணம் பண்ணி வைக்க நீங்க சம்மதிச்சீங்க அப்படின்னு கொளுத்தி போட பாண்டியன் வீட்டுல நின்னுட்டு இருக்க பழனிவேல், ஐயையோ இதுக்குதான் பாத்துக்கிட்டு இருந்தேன், கேட்டுட்டானே, அண்ணனுங்க சும்மா இருந்தாலும் இவனுங்க சும்மா இருக்க மாட்டானுங்க போலயே அப்படின்னு பயந்துகிட்டு நிக்க முத்துவேலும் பழனிவேலும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துட்டு நிக்கிறாங்க. இங்க பாருப்பா, கல்யாணம் யார் பண்ணி வச்சா என்ன, அவனுக்கு நல்லபடியா கல்யாணம் நடந்தா அது போதும்பா அப்படின்னு பாட்டி சொல்ல, அண்ணனுங்களுக்கு வசதி இல்லைனாலும் பரவாயில்ல, நல்ல நிலைமையில தானே இருக்காங்க, தம்பி கல்யாணத்தை அண்ணனுங்க நடத்தி வச்சா என்னன்னு ஊருக்குள்ள பேசிக்கிறாங்க அப்படின்னு வந்து ஜென்மம் விடாம சொல்ல பழனிவேல் பயத்துல உறைஞ்சு போறாரு. நெட்டவேல், கட்டவேல், குட்டிவேல் மூணு பேரும் அப்படியே டென்ஷனா பாத்துக்கிட்டு இருக்காங்க. மீதி என்ன நடக்குதுங்கிறத நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.